இயேசு யார் என்று கேட்டால், அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தத்தை விரும்புகிறவர், பரிசுத்தம் பண்ணுகிறவர். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஆலயத்திலே தேவனுடைய ஆராதனை ஏறெடுக்கப்பட்டு தேவ பிரசன்னம் நிறைந்திருக்க வேண்டிய ஒரு இடம் இன்றைக்கு மனிதர் கைகளிலே மதம் என்கிற போர்வையிலே என்னவாகிவிட்டது என்றால், அது காசு பார்க்கிற இடமாக, அசுத்தம் நிறைந்த இடமாக, ஜெபம் இல்லாத ஒரு ஆலயமாக, சடங்குகள் நிறைந்த இடமாக மாறிவிட்டது. தேவாலயத்திற்கும் தேவனாய் இருக்கிற இயேசு உள்ளே நுழைந்த போது அந்த அசுத்தங்களை பார்த்துவிட்டு, என்னால் ஒண்ணுமே செய்ய முடியவில்லை, என் கைகள் கட்டப்பட்டிருக்கிறது, என்னால் ஒண்ணும் செய்ய முடியாது, அக்கிரமத்தை என்னால் பார்க்க தான் முடியும், அதை என்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு அப்படியே கையாலாகாத ஒருவராக அங்க அவர் இயேசு வெளிப்படலை. அசுத்தத்தை பார்த்தபோது அந்த அசுத்தத்தை சுத்திகரிக்கும்படியாக இயேசு எழுந்தார். அந்த இடத்துல இயேசுவை யாராய் பார்க்கிறோம் என்றால், மனிதனை பிரியப்படுத்தி மனிதனுடைய பாராட்டுகளை பெறுவதற்கு விருப்பமுள்ள ஒருவராக நீங்க பார்க்க முடியாது. மனிதன் எரிச்சல் அடைந்தாலும், மனுஷன் இவரை ஏற்றுக்கொள்ளாமல் போனாலும், மனுஷன் இவரை அங்கீகரிக்காமல் போனாலும், மனுஷனை பிரியப்படுத்தாமல் தன்னுடைய பரிசுத்தத்தை நிலைநாட்டினவராக அங்கே நாம் பார்க்கிறோம். இந்த இயேசு யார் தெரியுமா? அநியாயத்தை பார்த்து கொண்டு முகத்தை திருப்பி கொண்டு போகிறவராக அங்கே பார்க்க முடியாது. நியாயத்தை நிலைநாட்டுகிறவர், நீதியை நிலைநாட்டுகிறவர், பரிசுத்தத்தை நிலைநாட்டுகிறவராக நாம் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, இந்த பரிசுத்தத்தை நிலைநாட்ட இயேசு தன்னுடைய 12 சீஷர்களுடைய உதவி அவர் கேட்கல. அப்பா, இவ்வளோ பெரிய ஆலயம் இருக்குப்பா, இதை சுத்திகரிக்கணும், ரொம்ப மோசமா இருக்கு, நான் தனியா போனா இதை ஏதாவது செஞ்சிருவாங்க, அதனால நீங்கெல்லாம் எனக்கு துணைக்கு வாங்கன்னு கூப்பிடல. ஏன் தெரியுமா? அவரே பரிசுத்த, அவரே பரிசுத்தம் பண்ணுகிறவர். எந்த மனித உதவியும் அவருக்கு தேவையில்லை. யாரும் யாரையும் பரிசுத்தப்படுத்த முடியாது. இன்னைக்கு சில பேர் நினைக்கிறாங்க, ஒரு இடத்துல போய் ஒரு மனிதனுக்கு முன்பாக தங்க பாவங்கள் எல்லாம் அறிக்கை பண்ணிட்டா அந்த மனுஷன் நீ சுத்தமாயிட்டேன்னு சொல்லிட்டா உடனே சுத்தமாயிருவோம்னு நினைக்கிறாங்க. இல்ல, இயேசு அந்த தேவாலயத்துக்குள்ள மரியாளை கொண்டு போகல. தாயே, உன் மூலமாய் தான் பரிசுத்தம் வர வேண்டும், நீ வேண்டிக்கொள் என்றெல்லாம் கேட்கல. அவரே எழுந்தார், சாட்டை எடுத்தார், அடித்து விரட்டினார், புறாக்களை எல்லாம் கவிழ்த்து போட்டார், எல்லாம் மேஜைகளையும் கவிழ்த்து போட்டார், காசு பார்க்கிறவர்களை விரட்டினார். அவரை யாராய் பார்க்கிறோம் என்றால் ஆலயத்தை சுத்திகரிக்கிறவராய் பார்க்கிறோம். சுத்திகரிக்கிறதுக்கு ஒருவருக்கு விருப்பம் வரணும்னா முதல்ல அவங்க சுத்தமா இருக்கணும். சுத்தமா இல்லாதவங்களுக்கு சுத்தம்னா என்னன்னே தெரியாது.